அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒருவர் 5 பேனா ரூ 10க்கு வாங்கி 10 பேனா ரூ 5க்கு விற்றால் அவருக்கு ஏற்படும் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க கேட்கிறாங்க. சதவீதத்துல இந்த மாடல் சம் கேட்டாங்களா? ஃபர்ஸ்ட் 5 பேனா வாங்குறாரு. 5 பேனா ரூ 10 ரூபாய்க்கு வாங்குறாரு. 10 பேனா ரூ 5 ரூபாய்க்கு விற்கிறாரு. ஸோ கொஸ்டின்ல லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாடல் சம் கேட்டாங்களா? இது அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 5 × 5 25 மைனஸ் 10 × 10 100. கீழே இந்த 100 அப்படியே கீழே போட்டுக்கணும். ஓகேங்களா? இந்த 100 தான் கீழே போடணும். இந்த 100 இன்ட்டு சதவீதம் கேட்கறதுனால 100. ஸோ அங்கே பாருங்க, 100ல 25 போச்சுன்னா 75 வகுத்தல் 100 இன்ட்டு 100. 100க்கு 100 அப்படியே கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே பாருங்க, மைனஸ் 75. மைனஸ் வந்துச்சுன்னா நஷ்டம். ஓகேங்களா? மைனஸ் வந்தா நஷ்டம். அப்போ அவருக்கு 75% நஷ்டம். Option B is the correct answer. So அதே மாதிரி இந்த சம் பாருங்க. ஒருவர் 10 பேனா ரூ 20க்கு வாங்கி 20 பேனா ரூ 10க்கு விற்றால் அவருக்கு ஏற்படும் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்கிறாங்க. இந்த சம்ம சால்வ் பண்ணி இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க. நம்முடைய அகாடமியில ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்க்கு ஸ்பெசிஃபிக்காக ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. கிளாஸஸ் பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.